திருமண தடைக்கு வாஸ்துவும் காரணமா? Welcome to tamilastro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஒருவரோட சிறப்பான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் அப்படிங்கிறதும் வெற்றிகரமான மனவாழ்வு மட்டும்தாங்க. மலர்கள் உள்ள கொடிகள், பழங்கள் உள்ள மரங்கள் எப்படி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதோ அதே போலதான் இந்த திருமணம் செய்து குடும்பமாக இருக்கும் போது கிடைக்கும் மதிப்பு மரியாதை அற்புதமானதுங்க. இப்படிப்பட்ட திருமணங்கள் இன்னைக்கு ஏனோ சிலருக்கு விரைவில் கைகூடாம தள்ளிக்கொண்டே போகுதுங்க. இதற்கான காரணங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. திருமணத்துல விருப்பம் இல்லாம இருக்கிறது, வேலை கிடைக்காம இருக்கிறது, லட்சியம் பூர்த்தி அடையாம இருக்கிறது, உடன் பிறந்தவங்களின் தாமத திருமணம் அப்படின்னு முக்கியமா சொல்லலாங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மனிதன் வசிக்கக்கூடிய அமைப்பு அளவான வெப்பம், குளிர், காற்று பூமிக்கு இருப்பதால் தான் நாம் இங்கு வாழ முடியுதுங்க. அது போலதான் வீடும். உங்க வீட்டில் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியை கூர்ந்து கவனித்தாலே பாதி பிரச்சனை முடிந்து விடுங்க. இந்த பகுதியில உள்ள கிழக்கு ஜன்னல்கள் சூரிய வெளிச்சம், வடக்கு ஜன்னல்கள் காற்றோட்டம் போன்றவற்றை வீட்டிற்குள் அனுப்பி துடிப்புடன் நம்மை இருக்க செய்யுதுங்க. குறிப்பா கிழக்குக்கும் தாம்பத்தியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. தென்மேற்கு பகுதியில் சம்ப், கழிவறை, சமையலறை, பூஜை அறை, உள்மூலை படிக்கட்டு, தென்கிழக்குல சம்பு, கழிவறை தொட்டி போன்றவையெல்லாம் திருமண தடைக்கு முக்கிய காரணிகளாக இருக்குங்க. அதனால் உங்களோட வீட்டை வாஸ்து முறைப்படி சரி செய்தாலே போதுங்க. வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும். மேலும் வேலை, லட்சியம் என எல்லாம் எண்ணியபடி நடக்குங்க.